எஸ் எஸ் ஏ திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்ததற்கு தமிழ்நாட்டில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. ஒன்றிய அரசு பி எம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் திட்டத்தை அனைத்து மாநிலங்களிலும் செயல்படுத்த முனைப்பு காட்டி வருகிறது. அரசு பள்ளிகளை ஒன்றிய அரசு தமது கட்டுப்பாட்டில் எடுத்து புதிய கல்விக் கொள்கையில் சி பி எஸ் இ பாடத்திட்டத்தில் பள்ளிகளை நடத்துவதே பி எம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் திட்டத்தின் நோக்கமாகும். ஆனால் புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசு தொடங்கும் பள்ளிகளுக்கு அனுமதி மறுத்து வருகிறது. அந்த வகையில் பி எம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் திட்டத்தை ஏற்காததால் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டமான எஸ் எஸ் ஏவிற்கு ஆண்டுதோறும் ஒதுக்கும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் நிதியை இந்த ஆண்டு ஒன்றிய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் தமிழ்நாட்டிற்கான நிதியை ஒன்றிய பாஜக அரசு வழங்கவில்லை என்று கல்வியாளர்கள், ஆசிரியர்கள் சங்கத்தினர் கடும் எதிர்ப்பினை தெரிவித்துள்ளனர்.
ஏதோ ஒரு அரசியல் காரணத்துக்காக இந்த ஃபண்ட்ஸை நிறுத்தி மாணவர்களுடைய டெவலப்மெண்ட்டை வந்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு தான் நாங்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறோம். இது கண்டிப்பாக இந்த ஃபண்ட்ஸை அவங்க ரிலீஸ் பண்ண நன்றாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது கண்டிப்பாக ஒரு வளர்ச்சிக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இது மத்திய அரசு வந்து இது கன்சிடர் பண்ணி கண்டிப்பாக இம்மிடியட்டாக இந்த ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணால் நம்மளுடைய டெவலப்மெண்ட், நம்முடைய ஸ்டேட்டுடைய ஸ்கூல் எஜுகேஷன் டெவலப்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மிகப்பெரிய லெவலில் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒன்றிய அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். உங்களுடைய ஈகோ கிளாஸுக்காக ஏழை எளிய மாணவர்களை நீங்கள் வந்து பலிக்கடாவாக்கக்கூடாது, அவங்கள வாழ்க்கையில் விளையாடக்கூடாது. ஒன்றிய அரசு பிஎம் ஸ்ரீல கையெழுத்திட்டால் தான் நிதியை ஒதுக்குவேன் என்ற ஒரு அற்பத்தனமான பிடிவாதத்தை கைவிட்டு உடனடியாக தமிழ்நாடு கல்வித்துறைக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்க வேண்டும்.
தமிழ்நாடு கல்வித்துறைக்கான உரிய நிதியை ஒன்றிய அரசு ஒதுக்க மறுப்பதால் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் பள்ளிக்கல்வித்துறையில் செயல்படுத்தப்படும் பல திட்டங்கள் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பி எம் ஸ்ரீ திட்டத்தை செயல்படுத்த தயக்கம் காட்டுவதால் டெல்லி, பஞ்சாப், மேற்கு வங்கம், கேரளாவுக்கும் நிதியை ஒன்றிய அரசு நிறுத்தி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.